ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டு மாவட்டங்களோட சிறப்பு பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அதாவது குறிப்பாக சொல்லணுன்னா இந்த SI exam, PC exam, group 4 இந்த மாதிரி எக்ஸாமுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களில் நம்ம தமிழ்நாட்டு மாவட்டங்களோட சிறப்பு பெயர்களும் ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்குன்னே சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக கொஷின் பேப்பர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி நம்ம மாவட்டங்களோட சிறப்பு பெயர்களை வச்சு எடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ எதையுமே நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இந்த வீடியோவில் நம்ம 38 மாவட்டங்களோட சிறப்பு பெயர்களை பற்றியும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டு மாவட்டங்களின் சிறப்பு பெயர்கள். ராமநாதபுரம் புனித பூமி. இது ராமநாதபுரத்தை புனித பூமின்னு சொல்கிறாங்க. ஈரோட மஞ்சள் நகரம்னு சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே மஞ்சள் வந்து நிறைய விளைவிக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே அதிகமாக மஞ்சள் எங்கே விளைவிக்கிறாங்கன்னா அது ஈரோடுன்னு தான் சொல்லுவாங்க. கரூரில் நெசவாளர்களின் வீடு. ஏன்னா அங்கே நெசவு தொழில் வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு. கன்னியாகுமரி இந்திய தென்னிலை எல்லை. நம்மளோட தமிழ்நாட்டில் தென் முனையில் எது இருக்குன்னா கன்னியாகுமரின்னு தான் சொல்லுவாங்க. காஞ்சிபுரம் ஏரி மாவட்டம். காஞ்சிபுரத்தை கோவில்களின் நகரம்னு அழைப்பாங்க. கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். சிவகங்கை சரித்திரம் உறையும் பூமி. சென்னை தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவு வாயில். சேலம் மாம்பழ நகரம். தமிழ்நாட்டில் மாம்பழ திருவிழாவே வந்து சேலமில் தான் நடக்கும். தஞ்சாவூர் நெற்களஞ்சியம். தருமபுரி தோட்டப்பயிர் பூமி. திண்டுக்கல் பூட்டு நகரம். திருச்சி மலைக்கோட்டை நகரம். திருச்சியில் அந்த மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த கோவிலை கட்டினது யாருன்னா மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மன் பல்லவ வம்சத்தை சேர்ந்தவங்க. அவங்க சிம்ம விஷ்ணுவோட மகன். அடுத்தது திருநெல்வேலி மாவட்டம் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு. திருப்பூர் தமிழ்நாட்டின் பின்னலாடை தலைநகரம். தூத்துக்குடி முத்து நகரம். இன்னொன்று துறைமுக நகரம்னு அதை சொல்லுவாங்க. தேனி இயற்கை விரும்பிகளின் பூமி. நாகப்பட்டினம் சமய நல்லிணக்கத்தின் பூமி. நாமக்கல் முட்டை நகரம். நீலகிரி மலைகளின் ராணி. ஏன்னா ஊட்டி அங்கே தான் இருக்குது. ஊட்டியை தான் மலைகளின் ராணின்னு நம்ம சொல்லுவோம். மதுரை உறங்கா நகரம். இதை வந்து கோவில் நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. விருதுநகர் வியாபார நகரம். வேலூர் கோட்டைகளின் நகரம். புதுக்கோட்டை சமணர்களின் வரலாற்று பூமி. விழுப்புரம் கிழக்கு மலை தொடர்ச்சியின் தொட்டில். திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தின் மாவட்டம். சென்ட்ரல் யூனிவர்சிட்டி திருவாரூரில் தான் இருக்குது. பெரம்பலூர் நெல் உயிர் எச்சத்தின் களஞ்சியம். திருவண்ணாமலை தீப நகரம். அரியலூர் சிமெண்ட் நகரம். கடலூர் புயல் பூமி.
திருவள்ளூர் திருத்தல மாவட்டம். திருப்பத்தூர் தோல் சாம்ராஜ்யம். செங்கல்பட்டு பல்லவர் பூமி. தென்காசி அருவிகளின் ஆட்சி. கள்ளக்குறிச்சி தமிழக அரிசி கிண்ணம். ராணிப்பேட்டை கனிம சுரங்கம். கிருஷ்ணகிரி நவகண்டம். மயிலாடுதுறை நவக்கிரக நகரம். இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டு மாவட்டங்களில் 38 மாவட்டங்களோட சிறப்பு பெயர்களையும் பார்த்தோம். நீங்களாம் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.